அவங்க அன்னூர் கோயில் இருக்கிறது இல்லையா, அதனுடைய வரலாற்று ஆவணங்களை முதல் முதல்ல பதிவு செய்தவர்கள். அந்த ஆவணத்தினுடைய மதிப்புக்காகவே முனைவர் பட்டம் பெற்றவர்கள். முனைவர் பட்டம் பெற்றவர்கள் அவங்க மேல எனக்கு ஒரு கோபம் உண்டு. ஒரு உயர்நிலைப் பள்ளியிலேயே அடங்கிவிட்டார்கள். கல்லூரியில, பல்கலைக்கழகத்திலே இவருடைய புலமையினுடைய விரிவா விரிவாக்கம் பயன்படக்கூடாத நிலைமையிலே தன்னை அவர்கள் சுருக்கி கொண்டார்களோ என்று நான் நினைக்கிறேன். அருமையான புலமை உள்ளவர், அருமையான நூலாசிரியர். கோவை மாவட்டத்திலேயே அவர்தான் முதல் முதல்ல தமிழ் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர் என்று உங்களுக்கு தெரியும். அந்த தங்கைக்கு இந்த இங்கே வரவேற்பதிலையும் அவருக்கு நிறைய வாய்ப்பு நான் தந்திருக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரம் தான் கொடுக்குறோம், நீங்கள் வாங்க, பேச மகிழ்ச்சி.
கல்லில் ஒலியெழுப்பி கடல் அலையில் நடமாடி மெல்லியலார் மெல்லிதழில் வித்தார நகையாகி புல்லாங்குழல் வழியே புகுந்து ஒலி எழுப்பி நெல்லில் மணிப்பழுத்த நிலையியற் பொருளாகி உட்பொருளும் வெளிப்பொருளும் உணர்த்தும் கலைஞான சொற்பொருளே, தாயே தூய தமிழ் தெய்வதமே, அற்புதங்கள் ஆன தமிழ் ஆக்கிப் படிக்க என்னை ஆளாக்கி விட்டவளே, அன்பு மகள் வணக்கம். போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய தமிழ்நாடு கலை இலக்கிய தமிழ்நாடு இலக்கிய பேரவை சான்றோர் பெருமக்கள் ஒவ்வொருவருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்குகின்றேன். ஏனென்று கேட்டால், இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை கடந்த எனக்கு தெரிந்த அண்ணா அவர்களோடு நான் தொடர்பு பட்ட நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தால் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் எல்லோரையும் சரிசமமாக பாவிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற பேரவை எது என்று கேட்டால் இதுதான் என்று நான் சொல்லுவேன். இரண்டு மூன்று பேர் நிறைய அமைப்புகளோடு எனக்கு தொடர்பு இருந்தாலும் கூட ஒவ்வொரு அமைப்பிலும் ஒரு அனுபவம் கிடைக்கும்.
இந்த அமைப்பின் பால் வைத்திருக்கக்கூடிய பற்றின் காரணமாக அருட்கலை கழகத்திலிருந்தே இங்கே வந்திருக்கிறார்கள் அண்ணா அவர்கள் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட தரம் வாய்ந்தது. சண்முகசுந்தர அண்ணா அவர்களும் சுப்பிரமணிய அண்ணா அவர்களும் வந்திருக்கிறார்கள். இருக்கும் இடம் தெரியாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற அத்தனை பேரும் இந்த அமைப்போடு தொடர்புடையவர்கள். ஒவ்வொருவருடைய பெயரும் வாசிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் வந்தவர்கள் வந்த இடம் தெரியாமல் அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிறை குடம் தழும்பல் இல் என்பது இந்த அவையில் நான் கற்றுக்கொண்ட ஒன்று. சுப்பையண்ணா அவர்கள் எப்பொழுதுமே எங்களை போன்ற மாணவர்களை உயர்த்துவதில் மிகவும் அக்கறை கொண்டவர்கள். நேற்று திராவிடமணி அண்ணா சொன்னார்கள், அம்மா உங்களை நான் போட்டிருக்கேன் வந்துடுவீங்களான்னு கேட்டாங்க. அண்ணா கண்டிப்பாக நான் வந்து விடுவேன் என்று கடந்த ஒரு மாதம் நான் என்னுடைய மகனுடைய வீட்டில் பெங்களூரில் இருந்தேன். இந்த அன்பு கட்டளை என்னால் மீற முடியவில்லை. ஏன் என்று கேட்டால் இங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் தமிழில் ஆழ்ந்த புலமை, தொல்காப்பியர் பவானந்தி முனிவர் எப்படியோ அவர்களை நாம் படித்திருக்கிறோம், இவர்களை பார்த்து படித்துக் கொள்கிறோம். அதுதான் அப்படி இருக்கக்கூடிய இந்த சான்றோர் குழாத்தோடு கலந்து கொள்வதில், பேசுவதில், பார்ப்பதில், பழகுவதில் நான் இறையருள் பெற்றவள் என்று இங்கே நினைக்கின்றேன். அவர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர் திருநாள் நாம் சிந்தித்து பார்த்தால் நம்முடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள் எல்லாமே தமிழர்களுக்கு என்று ஒரு தனி குணம் உண்டு என்று சொல்வதைப் போல, தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பதைப் போல நம்முடைய பண்பாடும் நாகரிகமும் பழக்க வழக்கமும் நம்முடைய இயல்போடு அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது சங்க இலக்கியங்கள் பலவற்றில் நம்முடைய பொங்கல் திருநாளை பற்றி, தமிழ் திருநாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் நான் இங்கே பட்டியலிட விரும்பவில்லை. குடித்து வந்திருந்தாலும் கூட குழந்தை அழுதது சாப்பிடச் சென்று விட்டது. எத்தனை பேர் பெரியவருடைய வயிறு பட்டினிய பசியால் துடித்து கொண்டிருக்கும் என்று நினைக்கிறேன். நிறைய இடங்களுக்கு நான் செல்லுகின்ற பொழுது அந்த விழா முடியும் போது இரண்டரை மணி மூணு மணி ஆகிவிடும். நாங்களெல்லாம் பசியை பொறுத்து கொள்ளுவோம். ஆனால் இனிப்பானவர்கள் அவளால் பொறுத்து கொள்ள முடியாது. சர்க்கரை நோய் உள்ளவர், மா எப்பமா முடியும் நான் காத்துட்டு இருந்தேன், என்ன கடைசியில பேசினவங்க என்ன பேசினாங்கன்னே எனக்கு தெரியாது என்று சொல்லுகின்ற பொழுது அப்பொழுதே நான் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுவேன். அவர்களுடைய பெருந்தன்மை நமக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கொடுப்பது. ஆனால் ஐந்து மணித்துளிகள் எடுத்துக்கொண்டாலும் மற்றவர்களுடைய மன நிறைவோடு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக அமைகின்றது என்பதை நான் இங்கே கூறுகின்றேன். நான் அங்கே இருக்கும்போது என்னுடைய எப்பொழுதுமே என்னுடைய நெறியாளர் மனோன்மணி அக்காவிடமும் பூங்கோதை அக்காவிடமும் நிறைய தொடர்பு கொள்வேன். பெங்களூர்ல இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் எங்கே இருந்தாலுமே.
அக்கா அவர்களிடம் கேட்டேன், அக்கா இது மாதிரி தமிழர் அண்ணா பேசும்போது சொன்னாங்க தமிழர் திருநாள் கொண்டாடுறோமா, என்ன தலைப்பில் பேசுறீங்கன்னு கேட்டாங்க. அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். தலைப்பை யோசிக்க கூட இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் என்னம்மா, நீங்கள் வந்து இந்த கிராமத்தில் பிறந்தவங்க, உங்கள் கிராமத்தில் எப்படியெல்லாம் கொண்டாடி இருப்பீங்க அதையெல்லாம் நினச்சி பாருங்க. அக்கா அதெல்லாம் அந்த நாளை திரும்ப வருமா? கிராமத்தில், சின்ன கிராமத்தில், தொண்டாமுத்தூர் பக்கத்தில் வீரம்பாளையம் என்ற கிராமத்தில் பிறந்தவள் நான். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் நான் பள்ளி பருவத்தில் இருக்கும்போது அதிகாலை நான்கு மணிக்கு எந்திரிச்சு பஜனை பாடிக்கொண்டு செல்வார்கள். எல்லா திருப்பாவை திருவெம்பாவை அனைத்தையும் பாடிக்கொண்டு நாங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு பின்னாலே ஓடுவோம். அந்த மாதிரி ஓலைக்கா கொட்டையில ஒரு கூட தோழம்பு அதெல்லாம் சொல்லுமா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அக்கா இந்த மாதிரி நான் இல்லைம்மா, நீ அதை பழையதை நினைத்துப்பார் என்று சொன்னார்கள். ஆம், ஒரு நெறியாளர் அண்ணா அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, பள்ளியில் முதல்ல முனைவர் பட்டம் பெற அதற்கு எவ்வளவு போராடினேன் என்று பல் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் உண்மையிலேயே நம்ம கல்லூரியில் இடம் இல்லை, கல்லூரியில் பணியாற்றுபவர்கள் தான் ஆய்வுக்கு இடம் என்று சொல்லுகின்ற பொழுது நானும் முதுகலை படித்திருக்கிறேன், எனக்கு ஏன் வாய்ப்பில்லை, எனக்கு வாய்ப்பு கல்லூரியில் கிடைக்கவில்லை என்று கேட்ட பொழுது கல்லூரியில் இருக்கிறவங்க தாமா என்று சொல்லிவிட்டார்கள். நேராக பல்கலைக்கழகத்துக்கு சென்றேன். அங்கே இருக்கக்கூடிய துணைவேந்தர் அப்பொழுது இந்த மாதிரி ஒரு அரங்கில் முதல் நாள் கவியரங்கத்தில் அவருடைய தலைமையில் நான் கவிதை வாசிச்சிருக்கிறேன். எதுக்காக சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், எங்கு சென்றாலும் ஒரு போராட்டம் இருந்தால்தான் வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற பொழுது இங்கே தமிழ் குழந்தைகள் இவ்வளவு பேர் கூடியிருந்து இனி அடுத்த தலைமுறை எப்படி கொண்டு போக போகிறோம் என்பதுதான் என்னுடைய வினாவா இருக்கு. அண்ணா படிக்கும்போது படித்தாங்க, அறுபதுகளும் எழுபதுகளும் சேர்ந்து நாங்கள் இங்கே வேலை பண்ணிட்டு இருக்கோம். அழுத்தி என்று சொல்கின்ற பொழுது வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறை ரெண்டு ரெண்டு பேரை அழைத்து கொண்டு வந்தால் கூட போதும். இப்போ இந்த குழந்தைகளை கூட்டி கொண்டு வந்தார்கள். அந்த குழந்தைகள் எங்கே போனாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது என்று சொல்லி பெற்றோர்கள் அழைத்து கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தமிழ் எல்லா இடங்களையும் நம்மால் கொண்டு செலுத்த முடியும். நீங்கள் அத்தனை இப்போ ஐம்பெரும் காப்பியங்களையும் தொல்காப்பியத்தையும் இலக்கண இலக்கியங்களையும் சங்க இலக்கியங்களையும் கரைத்து குடித்து இங்கே சொல்லுகின்ற பொழுது அதை திருப்பி பார்த்த ஒரு எண்ணம் எங்களுக்கு வருகிறதே தவிர அடுத்து வந்தவர்கள் அதை எடுத்துக்கொண்டு செல்கிறார்களா என்பதுதான் பெரிய வினா. நீங்கள் விதைக்கக்கூடிய விதையானது மிகப்பெரிய ஆளும் விருட்சமாக வர வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக கல்லூரி மாணவர்களும் ஒரு பத்து பேர் வர வேண்டும், பள்ளி மாணவர்களும் வர வேண்டும். அவர்களெல்லாம் வந்தால்தான் இப்படி மாதம் ஒரு முறை இந்த கூட்டம் நடக்கிறது, இங்கே இவ்வளவு இலக்கியங்களை பற்றி ஆழ்ந்த தரமாக பேசுகிறார்கள் என்பது தெரியும். இன்றைக்கு ஓராண்டு நூத்தி அறுபத்தி ஐந்தாவது விழா என்று சொல்லுகின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஓராண்டு நிறைவு பெறுகிறது இந்த நாட்கள்
முன்னூற்றி அறுபத்தஞ்சு முன்னூற்றி அறுபத்தஞ்சு திங்கள்.
திங்கள் நிகழ்வு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திங்கள் அதான் அப்படி என்று சொல்லுகின்ற முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாவது திங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எவ்வளவு ஆண்டுகள் பாருங்க, பதினாறு ஆண்டுகள்.
ஆ முன்னூற்றி அறுபத்தஞ்சாவது திங்கள். முப்பது ஆண்டு.
முப்பது ஆண்டுகள்.
முப்பது வருஷத்துக்கு
முப்பதாவது ஆண்டு. நான் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளை மட்டும் கணக்கு வைத்துக் கொண்டேன், மாதங்கள். அப்படி என்றால் எவ்வளவு உழைப்பை போட்டிருக்க வேண்டும், எவ்வளவு பணத்தை செலவிட்டிருக்க வேண்டும், வீட்டில் எவ்வளவு திட்டு வாங்கியிருக்க வேண்டும்.
ஆ பாயிண்ட்.
அதுதானே? ஆமாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியிலே வரை உங்களுக்கு இதை விட வேறு வேலை இல்லையா என்று கேட்பார்கள். இதுதான் வேலை. முன்னூற்றி அறுபத்தைந்தாவது திங்கள் அமர்வு என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய இல்லத்தில் இல்லை, இல்லத்தில் எவ்வளவு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்திருக்க வேண்டும்.
வேற வேலை இல்லையாம்பாங்க. வேற.
அம்மா அவர்களுக்கு உண்மையிலேயே கையெடுத்து வணங்க வேண்டும். மக்கள் எல்லாருமே, ஏன்னா முன்னால போய் நம்ம ஏதாவது செய்தோம்னு சொன்னா வாழ்த்துவதற்கு ஆட்கள் இல்லை, அவர்களை ஏளனம் செய்வதற்குத்தான் ஆட்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு சூழலில் இன்றைக்கு இந்த தமிழ் மாக்கடல் பொங்கி எழுகிறது. அருமையான பொங்கலோ பொங்கல் என்று சொல்கின்ற போது தமிழர் திருநாள் என்று இங்கே தமிழ் பொங்கி எழுகிறதை பார்க்கின்ற பொழுது வெண்திங்கள் எப்படி பொங்குகிறதோ அதே போல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழல் இங்கே ஏற்படுகிறது. நான் கடந்த ஒரு மாதம் அங்கிருந்தேன்னு சொன்னேன். தமிழர்களுக்கு தான் தமிழர் திருநாள் என்று நினைக்கிறோம். உண்மையிலேயே நினைத்து பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்காங்கே ஒன்று சேர்ந்து அவர்கள் அத்தனை பேரும் ஒரே குடும்பமாக ஒரு இடத்திற்கு வந்து பொங்கல் வைத்து கொண்டாடுகிறார்கள். இது என்னுடைய தோழி பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் மேட்டுப்பாளையத்தை சார்ந்தவர்கள். அங்கே ஒரு தமிழ் சங்கத்தை வைத்துக்கொண்டு மிக அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். நான் இந்த பெங்களூர்ல இருக்கும்போது பார்த்தேங்க, முதல் ஒரு மார்கழியில முதல் நாள் நான் அங்கே போனது. இரவு விடிகாலையில் உறங்குகின்ற பொழுது நான்கு மணிக்கே எப்பொழுதும் விழித்துக் கொள்வேன். கீழே சர்வ மத பாடல், எல்லா கடவுள்களை பற்றியும் பாடல் ஏற்படுகிறது. உறக்கம் வரவில்லை. அடுத்த நாள் பார்த்தேன், எழுந்து போய் வெளியே நின்று வாசல்ல பார்த்தேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்மா கேட்டாங்க, நீங்கள் தமிழ் அம்மா அப்படின்னாங்க. ஆமாங்க அப்படின்னேன். வந்து கலந்துக்கிறீங்களா? நாங்கள் கலந்துக்கிறீங்களா? கூலியா வேண்டும். ஓடிவிட்டேன். அதிகாலை நான்கு மணியிலிருந்து நான்கரை வரைக்கும் அங்கே உடனே அந்த பாடல்களை எல்லாம் பாடி, திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டு, அப்புறம் ஒரு சிறிய பூசை செய்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் எல்லா மொழியை சார்ந்தவர்கள், தமிழர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தெலுங்கு பேசினார்கள், கன்னடம் பேசினார்கள், ஹிந்தி பேசினார்கள், தமிழ் பேசினார்கள். அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இரண்டு மணி நேரம் அந்த மிகப்பெரிய கோயில், சோமேஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கப்புறம் பெருமாள் கோயில், அதுக்கப்புறம் அம்மன் கோயில் என்று சொல்லி ஒரு பத்து தெருக்கள் சரியாக ஒரு மணி நேரம் சுற்றி வருகின்ற பொழுது அந்த பொங்கல் அன்றைக்கு நான் பார்த்தேன், நெகிழ்ந்து போனேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால் பெருமைக்காக அல்ல, அழகாக பொங்கல் பானை வ-, வரைந்து வாசல்ல கோலம் போட்டு பொங்கல் பொங்குவதை போல போட்டு ரெண்டு கரும்பு இந்த பக்கம் நட்டு பொங்கலோ பொங்கல் தமிழர் திருநாள் என்று அந்த கர்நாடக மாநிலத்தில் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ் எப்படியெல்லாம் உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தமிழ் உணர்வாளர்கள் அங்கும் இருக்கிறார்கள். நாம் எங்கு சென்றாலும் நம்முடைய அடையாளத்தை பரப்ப வேண்டும் என்று சொல்லி தமிழர்கள் இருக்கும் வரைக்கும் நமக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த உணர்வை அடுத்த தலைமுறைக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கிறது.
அதனால் அந்த தமிழர் திருநாளை உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அதனுடைய நோக்கம் முதல்ல போகி பண்டிகை என்று சொல்கின்றோம், போக்குதல் நீக்குதல் என்று சொல்றோம். கெட்ட பழைய துணிமணிகளை எல்லாம் நீக்குவதைப் போல, அதே மாதிரி வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதைப் போல மனதிலே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை எல்லாம் போக்கி நாம் வந்து போகி பண்டிகையை கொண்டாடுகிறோம் என்பது உலக அறிந்த வழக்கு. இதை அங்கே பார்த்தேன். அதிகாலை நான்கு மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டு வாசல்லையும் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. ஊர்வலமாக பாடிக்கொண்டு செல்கின்ற பொழுது பார்த்தா எல்லாமே பழைய துணிமணிகளை எரித்து கொண்டு அங்கே அவ்வளவு நன்றாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஊரிலும் அப்படித்தான் இருக்கும், எல்லாருமே நம்ம பார்த்திருக்கிறோம். ஆகவே அடுத்தது பொங்கல் என்று சொல்றோம். பொங்கலோ பொங்கல், தமிழர் திருநாள், உழவர் திருநாள், இப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுல உழவர் திருநாள் என்று சொல்கின்ற பொழுது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர். அந்த உழவர்களுக்கு மதிப்பு தர வேண்டும். இன்றைக்கு எத்தனை பேர் மதிப்பு தருகிறார்கள் என்று தெரியாது. அதாவது நல்லா வெளித்தோற்றத்துக்கு நல்லா பட்டும் பீதாம்பரமும் நகையும் போட்டால் மதிக்கிறார்கள். ஆனால் உழவு தொழிலை முடித்து விட்டு இப்போ கத்திரிக்காய் தக்காளிக்காய் எல்லாம் கொண்டு வந்து விற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து ஏமா குடுமா என்று சொல்லுகின்ற பொழுது மனம் வேதனைப்படுகிறது. அவர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் இல்லை, உழவு தொழில் இல்லை என்று சொன்னால் எந்த தொழிலுமே இல்லை என்பதை மற்றவர்களுக்கு, நம்ம இளைய தலைமுறைக்கு புரிய வைக்க வேண்டும். அதனால் தான் உழவு தொழில் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர் என்று நம்ம சொல்லுகின்றோம். ஆகவே அந்த உழவு தொழிலை மிகப்பெரிய ஒரு நன்றி செலுத்தும் முகமாக அந்த மாடுகளுக்கு நாம் மிகப்பெரிய பொங்கல் வைத்து அதை சீராட்டி குளிப்பாட்டி எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தினமும் கொண்டாடுறோம். அடுத்தது காணும் பொங்கல். அன்றைக்கு ஊர் உறவினர் சுற்றத்தார்கள் எல்லாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உறவுகளை கொண்டாடி இப்படி நான்கு நாட்கள் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழர் திருநாள் என்பது தமிழருடைய பண்பாட்டை வளர்க்கக்கூடியதாக நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒன்று. அதாவது சூரிய பகவான் இருக்கிறார், இயற்கைக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம். நியாயம் போற்றுவதும் ஞாயிறு போற்றுவதும் என்று சிலப்பதிகார சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நிறைய அந்த குறிப்புகளை வைத்திருக்கிறேன். காலம் அதிகமாகிவிட்டதால் குறிகளை குறிப்புகளை நான் சொல்லவில்லை. என்ன என்று கேட்டால், இந்த ஓலைக்கா கொண்டையில ஒரு ஓலை தாளம்பு என்ற பாட்டு இந்த குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு சொல்லலாம் என்றுதான் இந்த புத்தகத்தில் நான் எழுதி கொண்டு வந்தேன். அதே மாதிரி
படிங்கம்மா, படிங்க.
அந்த முழு பாட்டையும் படிச்சிருங்க.
அதை படிச்சிடுறேங்க.
இல்லை, எனக்கு மறந்து போச்சுங்க.
அப்படிங்களா?
நான் உங்களுக்கு பாட்டா நல்லா இருக்கும்.
ஓலைக்கா பாட்டுங்க.
ம்.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு சாடு தாளம்பு, தாளம்பூ சிற்றாடே தலை நிறைய முக்காடு. ஓலையக்கா கொண்டையிலே ஒரு சாடு தாளம்பு, தாளம்பூ சிற்றாடை தலை நிறைய முக்காடு. நாளி நாளி நெல்லு குத்தி நடுக்கு நெட்டுல பொங்கல் வச்சு நாட்டாரை கூட்டமிட்டு நடந்து போறாள் ஓலையக்கா. நாளி நாளி நெல்லு குத்தி நடுக்கிணற்றுல பொங்கல் வச்சு நாட்டாரை கூட்டமிட்டு நடந்து போறாள் ஓலையக்கா. இப்படி ஓலையக்கா கொண்டையில பாடுவாங்க. அதே மாதிரி மார்கழி மாதம் முழுவதும் நம்ம என்ன
இன்னொன்று தான் போட்ட சிந்தாக்கை தான் கடக்க மாட்டாமே, தாயோட சீராடி நாயோட போராடாம்.
நிறைய இருக்குது, அது நிறைய இருக்கு. ஆமாங்க, இருபது ஒரு முப்பது வரைக்கும் பக்கம் இருக்குங்களா? அது அருமையா இருக்கு. அதாங்க. அப்புறம் மார்கழி மாதம் முழுவதுமே நம்ம என்ன செய்யறோம்னா, பிள்ளையார் பிடித்து சாணத்துல பிள்ளையார் பிடித்து வைத்து அதுல பூசணி பூவை வைத்து வீட்டுல எல்லாம், இந்த வீட்டுல ஒரு அஞ்சு வச்சிருந்தாங்கன்னா அந்த வீட்டுல ஏழு, அந்த வீட்டுல பதினொன்னு போட்டி போட்டுக்கொண்டு எல்லா வீடுகளையும் அந்த சாணத்துல அதை வைத்து இருக்கும்போது கடைசி நாள் அதை கொண்டு போய் போடுவாங்க. அந்த பிள்ளையாரை போடும்போது அந்த பிள்ளையார் பாட்டு அக்காட்ட சொன்னேன், அதையும் சொல்லிடுறேம்மா அப்படின்னாங்க. அதனால அதையும் உங்களுடைய அனுமதியோடு அதை சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். வட்ட வட்ட பிள்ளையாரே, வாழைக்காய் பிள்ளையாரே, உண்ணு உண்ணு பிள்ளையாரே, ஊமத்தங்காய் பிள்ளையாரே, வாயை கட்டி வயிற்ற கட்டி வளர்த்தினேன் பிள்ளையாரே, வட்டாற்று தண்ணீர்ல ஓடவி ஓட்டி விட்டேன் பிள்ளையாரே, வரட்டாற்று தண்ணீர்ல ஓட்டி விட்டேன் பிள்ளையாரே என்று சொல்லி அந்த பிள்ளையாரை அப்படியே கூடையோட போய் தூக்கி எறியும் போது எவ்வளவு நமக்கு ஒரு மனசு கஷ்டம். தினம் அழகு பார்த்து அழகு பார்த்து அந்த பச்சை சாணியில அந்த பூசணி பூவை வைத்து நின்று அழகு கோலம் போட்டு ஒரு ரெண்டு மணிக்கு நாமே நின்று அழகு பார்த்துட்டு தான் போவோம். அந்த மாதிரி தமிழர் பண்பாடு, தமிழர் திருநாள் மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிகிறோம். சிந்தாமல் சிதறாமல் பொறித்தேனே பூவே, சிற்றாற்று தண்ணீரே போரையே பூவே, வாடாமே வதங்காமே வைத்திருந்தேன் பூவே, வரட்டாற்று மேட்டிலே போரையே பூவே. அதை அனுப்பும் போது அந்த மாதிரி பாட்டு பாடிக்கொண்டு எல்லோரும் தாளம் போட்டுக்கொண்டு கும்மி அடித்துக்கொண்டு ஒரு மகிழ்ச்சியோடு நாம் அந்த விழாவை கொண்டாடுகின்றோம். அந்த பண்பாட்டையும் நாகரிகத்தையும் இதனுடைய உண்மை தன்மையையும், அதாவது நன்றி மறவாத தன்மையையும் நாம நம்ம அடுத்த தலைமுறைக்கு குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். இந்த நாட்டு நாடோடி பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், இந்த மாதிரி பாடல்களை எல்லாம் தயவு செய்து அண்ணா நீங்க அதுல ஒரு கவிதை வாசிச்சீங்களா? அதுல ரெண்டாவது கவிதை பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி அரசாங்கத்துல சொல்லி அந்த பாடலா வைக்கணும். ரெண்டாவது வெண்பா வாசிச்சிங்க இல்லைங்கண்ணா, உங்களது உங்க இதுல.
ஆஹா, எது?
ஆமா, முதல்ல அந்த வெண்பா இப்ப ஈற்றடி கொடுத்து இது பண்ணீங்களா, ரெண்டாவது வெண்பா மிக அற்புதமா இருக்கும். ஒவ்வொரு குழந்தையும் அது தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களது ஆ, இரண்டாவது வெண்பா
எங்கே என்னுடைய
அது நான் எழுதியிருக்கேன் உங்களுது.
உங்களுடைய உங்களுடைய பாருங்க.
ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு நிறைய தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் இத நல்ல நல்ல கவிஞர்கள் இவருடைய கவிதைகளை எல்லாம் கொண்டு போய் அரசாங்க விழாக்கள்.
வள்ளுவரோடு சிறுநடை போ, வள்ளுவரோடு சிறுநடை.
ஆ,
அது எங்க கொடுத்துருக்காங்க.
இரண்டாவது வள்ளுவரோடு சிறுநடை போ, தேவார பிள்ளைகளோடு விளையாடு, தெள்ளு சுவை ஆழ்வாருடன் கூடி ஆடுகளம் காண், அதுவே வாழ்வாங்கும் வாழும் வழி.
வைங்க, எடுத்து வைங்க, நீங்களே வைங்க.
எத்தனையோ நாலடியார் நம்ம படிச்சிடுறோம், அதை நிறைய பாடல்களை நம்ம படிச்சிடுறோம். அதே மாதிரி இந்த பாடலெல்லாம் இடம்பெற்றது என்று சொன்னால் அப்போ வள்ளுவரையவே நம்ம ஏன் படிக்க வேண்டும்? தேவார பிள்ளைகள், தேவார பிள்ளை, தேவாரத்துல என்னென்ன இருக்கு? இப்போ நம்ம இவ்வளவு நோம்பிகள் கொண்டாடுறோம். ஜனவரி மாதம் சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி வரைக்கும்.
அவங்களையெல்லாம் விளையாட்டு தோழர்கள் மாதிரி எண்ணிட்டு போயிடணும்.
ஆ, அதாங்க, ஆமாங்க, அது ஆமாங்க.
வள்ளுவரையும் தேவார மூவர்களையும் ஆழ்வார்களையும் பிள்ளைகள் மாதிரி.
அப்ப யாருன்னு ஒரு கேள்வி வரும். அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க யாருன்னா இவங்க என்ன பண்ணினாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒரு கேள்வி வருங்களா?
ஆ
அந்த மாதிரி இருக்கின்ற பொழுது இந்த குழந்தைகள் இவற்றை உணர்ந்து கொள்ள முடியும். இப்ப நம்ம சிறு வயதுல படிச்சதெல்லாம் எல்லாமே துஞ்சி அழகு, கொடுந்தானை கோட்டழகு, மஞ்சள் அழகு, மலர் அழகல்ல, நெஞ்சத்து நாம் என்னும் கல்வி அழகே அழகு, அதுதான் என்றைக்கு நிலைச்சிருக்கக்கூடியது.
நல்லம் நெஞ்சத்து நல்லம் யாம்.
நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் கல்வி அழகே அழகு. இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய புறத்தோற்றம், அடிக்கும் தலைக்கு நகை போட்டிருந்தாதான் மதிக்கிறாங்க, பட்டுப்புடவை கட்டினாதான், அப்படி இல்லை. கல்விதான் என்றைக்கும் அழியாத செல்வம் என்று இந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு முழு கவனமும் கல்வியில் இருக்கும். போ கல்வி கற்பிப்பவர்களும் தாம் என்ன சொல்கிறோமோ அதை போல நடந்து காட்ட வேண்டும். சொல்லுவது எல்லோருக்கும் சுலபமாகும், சொன்னபடி நடப்பவர் தான் மிகவும் சொற்பம். எல்லையில்லா நீதிகளை எழுதுபவர் எழுதுவது பிறர்க்கென்றே தமக்கென்றான் என்று இல்லாமல் நாம் எதை செய்கிறோமோ அதை சொல்ல வேண்டும், எதை சொல்கிறோமோ அதை செய்ய வேண்டும். ஆகவே நம்முடைய தமிழருடைய வாழ்வியல் நெறிமுறைகளை இதோ இந்த வந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அங்கே இருக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்வதற்காகத்தான் நினைத்தேன்.
இவ்வளவு சுத்தமா சொல்லிருக்காங்க. நீங்க போய் சாப்பிடுங்க.
நீங்கள் நீங்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு முதல் பாராட்டு. ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். எங்களையெல்லாம் அப்படி வளர்த்திய காரணத்தினால்தான் நான் உங்கள் இன்றைக்கு இந்த சான்றோர் பெருமக்களோடு தொடர்புடையவர்களாக இருக்கிறோம். எதிர்காலத்தில் உங்களுடைய குழந்தைகளும் அப்படி வர வேண்டும் என்று சொன்னால் இப்படி எங்கெல்லாம் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் உங்களுடைய குழந்தைகளை அழைத்துச் செல்லுங்கள், நல்வழி காட்டுங்கள். அப்பொழுது அந்த குழந்தைகளுடைய ஆழ் மனதில் அது பதிகின்ற பொழுது இவர்களைப் போல் நாம் வரமாட்டோமோ என்ற ஒரு எண்ணம் எழும். ஆகவே முதலில் பெற்றோர்களுக்கும், அம்மா வந்திருக்காங்க, அப்பா வந்திருக்காங்க, பாட்டி வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. ஒரு பெண் தன்னந்தனியாக வந்திருக்கிறார், அவருடைய துணிச்சலை பாராட்டுகிறேன். அழைத்து கொண்டு வந்த அத்தனை பேருக்கும், பங்கேற்ற குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக நான் நன்றிதனை கூறிக்கொள்கின்றேன் உங்கள் அனைவருக்குமே. ஆகவே தமிழர் திருநாள் என்றால் என்ன, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க, ஏன் நாம் பொங்கலை கொண்டாடுகிறோம், நன்றி என்ற ஒன்று உலகத்தில் இல்லை என்று சொன்னால் என் நன்றி ஒன்றார்க்காம் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்றோம். ஆகவே இயற்கைக்கு நாம நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்த நம்முடைய முன்னோர்கள் காரண காரியத்தோடு செய்த காரணத்தினால்தான் இன்றைக்கும் சங்க இலக்கியங்கள் அவர்களெல்லாம் நிலைத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். ஐங்குறுநூறுல ஒரு பாட்டை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி.
ஆ.
நெல் பல பொலிக, பொன் பெரிது சிறக்க, விளைக வயலே வருக இரவலர், பால் பல ஊறுக, பகடு பல சிறக்க, பகைவர் புல்லார்க, பசி இல்லாகுக, பிணி சேண் நீங்குக, வேந்து பகை தணிக, யாண்டு பல நந்துக, அறம் நனி சிறக்க அல்லது கெடுக, அரசு முறை செய்க, களவு இல்லாகுக, நன்று பெரிது சிறக்க, தீது இல்லாகுக, மாரி வாய்க்க, வளம் நனி சிறக்க என்று சொல்லக்கூடிய இந்த பாடல் இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் உழைக்க வேண்டும் என்பதையெல்லாம் காட்டுகிறார்கள். ஆகவே மாடு போல் உழைக்கிறான் என்று சொல்கிறார்கள். அந்த மாட்டுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த மாட்டு பொங்கலையும் நாம் மிக அற்புதமாக கொண்டாடி, ஆனால் அவர் அந்த நாள் அன்று இன்றைக்கு எத்தனையோ பேர் பரிசும் வாங்கியிருக்கிறாங்க அந்த விழாவன்று, ஜல்லிக்கட்டு விழா. ஆகவே விழா என்பதே விழாவுதல் விரும்பி செய்தல். விழா என்று சொன்னாலே நம்ம எல்லாமே விரும்பி செய்யறோம். இப்ப இவர்களுக்கு யாராவது தூண்டுகிறார்களா? இந்த பெரியோர்களுக்கு யாராவது தூண்டுகிறார்களா? இதை இல்லை. அவருடைய உள்ளத்துல இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், தமிழ் சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிறந்தனள் இவள் என்று சொல்லக்கூடிய இயல்பினலாம் நம்முடைய தமிழ் தாயினுடைய அருமை பெருமைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும் நான் வர கடமைப்பட்டவள். நீங்கள் படுகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் வயதையும் பசியையும் பொருட்படுத்தாது நீங்கள் வந்து செய்கின்ற பொழுது நாங்கள் எல்லாம் அதில் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டில் பிறந்ததற்கு தமிழை படித்ததற்கு அர்த்தமே இல்லை என்று நான் கூறிக்கொள்கின்றேன். ஆகவே அருமை சான்றோர் பெருமக்களே, பாரதியார் சொல்வார் இல்லையா, நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் அற்றவர் வாய்ச்சொல் அருளீர். ஆகவே எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழர் திருநாள் என்று உலகம் யாவையும் தாமளவாக்கலும் எல்லாமே நிலைத்திருக்கக்கூடிய இந்த இந்த நேரத்துல எல்லோருக்கும் நன்றி கூறி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை நல்கியமைக்கும் இந்த குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்ச நன்றியை மன மொழி மெய்களால் தெரிவித்து, என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். நன்றி.